கேலக்சான் பவர் டூல்ஸ் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த சிமெண்ட் பூசுகிற அந்த Plastering Machine ஏற்கனவே நம்ம ஆஃபரில் போட்டிருந்தோம். இப்போ திருப்பியும் அடுத்து வந்து அதிலிருந்த சில குறைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி இப்போ புதுசாக பேக்கிங், புதுசாக பார்சல் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து ரெண்டு two point five H P motor power ரேஞ்சில் எந்த மாற்றமும் இல்லை, அதே மிஷினே நம்மகிட்ட வந்திருக்கு. ஆனால் போன தடவை வந்து நம்ம அந்த ஸ்டீல் பிளேட் இல்லாமல் இருந்தது. அது வந்து இப்போ நம்ம ஸ்டீல் பிளேட்டோட இந்த மிஷின் கொண்டு வந்திருக்கோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா முதலே காமிச்சிருக்கோம், நாலு ஐட்டம் டிஸ்க் வந்து இதில் காமிச்சிருக்கோம். அதே மாதிரி மிஷினில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு பவர் கார்டு வந்து லாஸ்ட் டைம் மூணு மீட்ரு தான் நம்ம மிஷினில் இருந்தது. இப்போ வந்து எட்டு மீட்ரு வர பவர் கார்டு லென்த்து போட்டு புது புதுசாக உள்ள மிஷினில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ மிஷின் பார்த்தீங்கன்னா லுக் எல்லாமே ஏற்கனவே என்ன இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி போன தடவை நம்ம பார்சல் அனுப்பும்போது நிறைய கொஸ்டின்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இந்த வீடியோ தயார் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு கார்பனு, இந்த டிஸ்கெல்லாம் கழட்டி மாட்டுறதுக்குள்ள ஸ்க்ரூஸ் எல்லாமே வந்து அந்த பிளாஸ்டிக் பேக்கில் சின்ன பேக்கில் கூட வந்துடுது. ஒரு யூசர் மேனுவலும் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஸ்பாஞ்சு, போன மிஷின்லேயே இது இருந்தது. இந்த மிஷின்லேயும் ஒரு ஸ்பாஞ்சு வந்து மிஷின் கூடவே ஃப்ரீயாக வந்துடும் நமக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபர் டிஸ்க்கு நீங்கள் ட்ரை வால் சாண்டராக இப்போ வால் பட்டி பூசுகிறவங்க தேய்க்கிறதுக்கு பயன்படுத்துறதுக்கு இதை கொடுத்துருக்காங்க. தேவைன்னா அதை பயன்படுத்திக்கலாம், இல்லை பேக்கிங்கில் போட்டுங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வந்து அந்த வெள்ளை மாவு மாதிரி சவரில் பூசிட்டு நம்ம தேய்க்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் போன தடவை இல்லாத ஒன்று இப்போ புதுசாக இந்த ஸ்டீல் பிளேட்டு, நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் பிளேட்லேயே தேய்க்கும் போது ரெண்டு மாதம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேஞ்சு போயிடுது. அது அதை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம அந்த ஸ்டீல் பிளேட்டு இப்போ கொண்டு வந்தாச்சு. போன தடவை இது அலுமினியமில் வந்துருந்தது. நம்ம வெளியே அறநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி தனியாக கொடுத்தோம். அது வந்து வேலை பார்க்கும்போது அது நெளிஞ்சு போயிடுது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தது. அது சால்வ் பண்ணியாச்சு. இப்போ இப்போ பவர் கார்டு பார்த்தீங்கன்னா எட்டு மீட்ரு லென்த்து, நீங்கள் தனியாக எக்ஸ்டென்ஷன் கார்டே போட தேவையில்லை, இதை வச்சே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து பெரிய நீளமான பவர் கார்டு போட்டு வச்சுருக்கோம். இப்போ மிஷின் வந்து நம்ம ஆன் பண்ணி ட்ரையல் ஸ்பீடு ஏற்றி இறக்கிறது, இந்த பக்கம் கண்ட்ரோல் பேனல் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு காமிச்சிருக்கோம். நீங்கள் எவ்வளோ ஸ்பீட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடுதலாக குறைச்சி நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன தடவையுமே இந்த மிஷினில் டார்ச் இருந்தது, இந்த தடவையும் டார்ச் இருக்குது. டார்ச்சுக்கு தனி சுவிட்சு, நீங்கள் வந்து டார்ச்சை மட்டும் வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மே டார்ச்சை மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதில் தனியாக ஃபெசிலிட்டியோட இதில் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் வந்து இந்த பிளேட்டு, இந்த கருப்பு பிளேட்டை வந்து எப்படி கலட்டுறது, உள்ள ஸ்க்ரூ எதுவும் போட்டிருக்கா, வரமாட்டேங்குது, உடஞ்சிருமா இழுத்தோன்னா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஜஸ்ட்டு நம்ம அந்த சூழ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரிப்பு தான் போட்டிருக்காங்க. நாலு பக்கம் லேசாக விரலை வச்சு இழுத்துட்டு அப்புறம் நாலாவது இடத்துல நறுக்குன்னு இழுத்தீங்கன்னா வந்துடும். இந்த பாருங்கள், இந்த ஸ்ட்ரிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, சூளை இந்த செப்பலையெல்லாம் போட்டிருப்பாங்க, இந்த ஸ்ட்ரிப்பு தான் போட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் கொஞ்சம் பலமாக இழுத்தோன்னா இந்த கருப்பு பிளேட் வந்து வெளியில் வந்துடும். நீங்கள் புது பிளேட் மாட்டுறனாலும் சரி, இல்லை இதுக்கு மேலே அலுமினியம் பிளேட் மாட்டுறவங்கனாலும் சும்மா அப்படி கொஞ்சம் பவர் கொடுத்து இழுத்தீங்கன்னா அது தனியாக வந்துடும். அதில் எந்த ஸ்க்ரூவுமே கிடையாது, ஒட்டி தான் வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஸ்டீல் பிளேட்டை நம்ம மாட்டுறது, அந்த கருப்பு பிளேட்டை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இதை வந்து நம்ம இதில் அந்த நாலு ஹோல் இருக்கும் பாருங்கள், அந்த நாலு ஹோல்லையும் கரெக்டாக இதில் மாட்டுற மாதிரியே நமக்கு அந்த பிளாஸ்டிக் பையில் வந்து ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க.
அந்த ஸ்க்ரூவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு கட்டு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அப்போ உரசும் போது அந்த ஸ்க்ரூ வந்து கோடு போடாது, உள்ளே அந்த பள்ளத்துக்குள்ளே அடக்கமாக இருக்கிற மாதிரி இந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், வந்திருக்கு இந்த நாலு ஸ்க்ரூவும். இதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி டைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அலுமினியம் பிளேட்டை நம்ம அதில் பொருத்திட்டு பயன்படுத்துறது கரெக்டாக இருக்கும். இதை கூட எப்படி பொருத்துறதுன்னு டவுட் வரக்கூடாங்கிறக்காக நம்ம இந்த வீடியோ லென்த்தாக போனால் கூட பரவாயில்லன்னு அந்த ஓட்டையெல்லாம் இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த நாலு ஓட்டை, இது ஒன்று. அதே மாதிரி நாலு பக்கம் கரெக்டாக நாலு ஆங்கிளையுமே நைன்டி டிகிரியில் நாலு ஓட்டை வந்துடும். இதில் நீங்கள் அந்த ஸ்க்ரூவை வந்து போட்டுட்டு கீழே வந்து நட்டு, இது கொஞ்சம் ஸ்பெஷல் நட்டு கொடுத்துருப்பாங்க. சின்ன நட்டு போட்டோன்னா பிளாஸ்டிக்கை தொலைச்சிக்கிட்டு வெளியில் வந்துடும் இல்லையா காலப்போக்கில், அப்படி வரக்கூடாங்கிறக்காக இந்த நட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த நட்டு போட்டு நீங்கள் இந்த மாதிரி நாலு ஸ்க்ரூவுமே டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அலுமினியம் பிளேட் வந்து நல்லா ஃபிக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் லாங் டைம் ஓட்டும்போது ஸ்பீடு நல்லா ஃபுல் ஸ்பீடில் ஓட்டும்போது கூட அது அலம்பாது, நல்லா இதாக இருக்கும். அது மாதிரி இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளாட்டு கட்டு ஸ்க்ரூ வந்து அந்த பிளேட்டுக்கும் கீழே போயிடும். அது சுற்றும் போது உரசாது, அது ஒரு கோடை புதுசாக போட்டுறாது. அந்த மாதிரி இதை வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அலுமினியம் பிளேட் மாட்டிட்டு ஓட்டி காமிக்கிறோம். ஒரு ட்ரையல் காமிக்கிறதுக்காக இந்த இது காமிச்சிருக்கோம். அப்போ நீங்கள் வந்து போன தடவை வாங்கினவங்களுக்கு ஒரு குறை இருந்தது வந்து இந்த பிளேட் இல்லாததேன். இப்போ இந்த தடவை பிளேட்டு வந்துருச்சு. அதனால் அந்த மெஷினை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டாக பயன்படுத்தலாம். மெஷினுக்குள்ளே இப்போ என்ன விலை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கோம். இந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்குள்ளே இந்த பிளேட்டும் ஃப்ரீயாக வந்துடுது. இப்போ இது இல்லாத முன்ன மாதிரி இருந்ததுன்னா அந்த பிளேட்டு மட்டுமே அறநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே நம்ம தனியாக வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ இது கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இது இது வந்து ஸ்டாக் ரொம்ப குறைவாக, அந்த பிளேட்டோட உள்ள மிஷின் வந்து ஸ்டாக் குறைவாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு கிடைக்கும் இந்த இந்த வாய்ப்பு வந்து. அதனால் இந்த பிளேட்டோட மிஷின் வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் ஆர்டர் வேகமாக புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சிருச்சுன்னா நாங்கள் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ போட்டுருவோம். அதில் வந்து இந்த பிளேட் இல்லாமல் தான் வரும். அதனால் பிளேட்டோட வேணுன்றவங்க முன்னாடியே ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு பஞ்சாயத்து.